اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: على أنقان المدينة ملائكة لا يدخلها الطاعون ولا دجال. أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, மதீனாவில், மதீனா நகரத்தில் கொள்ளை நோயும் தஜ்ஜாலும் நுழைய முடியாமல் பாதுகாக்கப்பட்ட நகரமாக இருக்கின்றது. இந்த புனித பூமியில் நாம் சொல்லக்கூடியது மதீனா முனவ்வராவையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இதில் பல்வேறு சிறப்புகள் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி வைத்துக் கொண்டுதான் இருக்கின்றான். எந்த ஒரு தொற்று நோய்கள் என்று சொல்லக்கூடிய இந்த நோய்கள் இந்த மதீனமா நகரத்தில் மண்ணில் அண்ட முடியாது, தஜ்ஜாலும் அண்ட முடியாது. அதே போன்று தீயவர்களும் அங்கே குடிகொள்ள முடியாது. ஒரு கெட்ட எண்ணத்தோடு ஒரு மனிதன் அங்கே வருகின்றான் என்றால் அந்த மண்ணை அவர்களை துரத்திவிடும். நல்ல மனிதர்களை மட்டும் நான் இஹ்லாஸான மன தூய்மையுடன் உளப்பூர்ணவுடன் இருக்கக்கூடிய நபர்களை மட்டும்தான் அந்த மண் ஏற்றுக்கொள்ளும், அங்கே வசிக்க விடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மதீனாவின் நுழைவாயில்களில் வானவர்கள் இருப்பர். மதீனாவிற்குள் கொள்ளை நோயும் தஜ்ஜாலும் நுழைய முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறார்கள். இன்னும் அடுத்த ஹதீஸ்களை பார்க்கும் பொழுது மசீஹ் தஜ்ஜால் என்று சொல்லக்கூடிய இந்த தஜ்ஜால் கிழக்கு திசையில் இருந்து மதீனாவை குறிவைத்து வந்து கொண்டிருப்பான்.
உஹது மலைக்கு பின்னால் இறங்குவான். பின்னர் வானவர்கள் அவனுடைய முகத்தை ஷாம் தேசத்தின் பக்கம் திருப்பி விடுவார்கள். அவனுடைய முகத்தை வந்து ஷாம் தேசத்தின் பக்கம் திருப்பி விடுவார்கள். வடக்கு நோக்கி திருப்பி விட்டுன அங்குதான் அவன் மடிந்து விடுவான். அங்குதான் அவன் கொல்லப்படும். ஷாம் தேசத்தில் வச்சுதான் தஜ்ஜாலை கொல்லப்படும். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள். இன்னும் வழக்கமாக ஒரு ஹதீஸில் சொல்லும் பொழுது சொன்னாங்க, இந்த மதீனா நகரத்தின் மீது சொல்லும் பொழுது ஒரு காலம் வரும், மக்களுக்கு ஒரு காலம் வரும், அன்று ஒருவர் தம் தந்தையின் சகோதரர் மகனையும் தம் உறவினர்களையும் செழிப்பான இடத்திற்கு செல்வோம் என்பதாக வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருப்பான். என்ன தனது சகோதரனுடைய மகன் உறவினர்கள் என்ன சொல்லுவாங்க, மதீனாவில் ரொம்ப இதா இருக்குப்பா, வாப்பா வெளியே போவோம், சிரிப்பான உன்னை ஒரு இடத்துக்கு கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. ஆனால் அவர்கள் உண்மையான விசுவாசியாக இருந்தால், அவங்க உண்மையான விசுவாசி என்ன செய்ய மாட்டாங்க, மதீனாவை விட்டு செல்ல மாட்டார்கள். மதீனாவிலே அவர்கள் இருந்து வருவார்கள். ஏன்னா மதீனாவுடைய சிறப்பை பற்றி அவர்களுக்கு தெரியும். என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக அவர்களில் எவரேனும் மதீனாவை வெறுத்து அதிலிருந்து வெளியேறினால், மதீனா விட்டு அவங்க வெளியே போயிட்டாங்கன்னா அவர்களுக்கு பதிலாக அவரை விட சிறந்தவரை அங்கு அல்லாஹ் அமர்த்தாமல் இருப்பதில்லை. எங்க போயிட்டாங்கன்னா மதீனாவுக்கு எந்த ஒரு இதாகாது. இவர்களோடு அல்லாஹ் சிறந்தவர்களை கொண்டு வந்து அந்த மதீனாவை கௌரவிப்பான். கவனியுங்கள், மதீனா கொள்ளை நோயின் உலகை போன்று அசுத்தங்களை அகற்றிவிடும். இரும்பின் துகளை எப்படி இந்த கொல்லன் பற்றையில வந்து இரும்பு துகளை நீக்கிறதுக்காக எப்படி போட்டு நெருப்புல போட்டு எடுத்து சமடியை அருகும் பொழுது நீக்கப்படுகின்றதோ, தூய்மையாகின்றதோ, அதுபோன்று இந்த மதீனா நகரம் எல்லா விஷயங்களை விட்டும் தூய்மையாக ஆக்கிவிடும். மதீனா தன்னில் உள்ள தீயவர்களை வெளியேற்றிவிடும். அந்த யாராவது தீயவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள இந்த மண்ணை விட்டு வெளியேற்றிவிடும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நாள் இவர்கள் எல்லாம் வெளியேற்றி உண்மையான முஅமின்களை தவிர வேற யாரையும் வச்சிருக்காத அந்த மதீனா, இந்த மதீனா நகரத்தில் யாரும் இருக்க முடியாது. அப்படியா இந்த நாள் நிகழாமல் இறுதி நாள் வராது. என்ன தஜ்ஜால் வரமாட்டான், யாரும் வர முடியாது. யார் எந்த ஒரு இறுதி அடையாளங்கள் சொல்லப்பட்ட எந்த ஒரு நபர்களும் அங்கே மதீனாவிற்கு நுழைய முடியாது. அல்லாஹு தஆலா அவ்வளவு சிறப்பு மிக்க ஒரு பூமியாக அந்த பூமியை வைத்திருக்கின்றான். அந்த பூமியில் நாமும் சென்று அண்ணன் பெருமாள் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து சலாம் கூறி அந்த மண்ணிலும் உருள வேண்டும் பொருள வேண்டும் என்று எப்படி ஒரு கவிஞன் சொல்லி காட்டினானோ அதுபோன்று அங்கே அந்த மண்ணுக்கு முத்தமிட்டு வரக்கூடிய நண்பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தார் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த ونستغفرك ونتوب إليك. آمين. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين.